ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வெண்டைக்காய் நிறையா இருக்குங்க. அது எல்லாத்தையும் அறுவடை பண்ணிக்கலாம். எவ்வளோ நீட்டாக வந்திருக்கு பாருங்கள். அதுக்கப்புறம் பாம்பு கத்திரிக்காய் கொஞ்சம் இருந்ததுங்க, அதையும் எல்லாத்தையும் அறுவடை பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் நாட்டு வெண்டைங்க. இது வந்து பருமன் வெண்டைங்க. பார்க்கவே நல்லா தடியாக இருக்கும். கட் பண்ணால் ஒரு நட்சத்திர ஷேப்பில் அழகாக இருக்குங்க உள்ளே பார்க்கறதுக்கு. அதுக்கப்புறம் மர வெண்டைங்க, இந்த மாதிரி கொத்து கொத்தாக காய்க்கும். இதையும் கொஞ்சம் இருக்குது, அறுவடை பண்ணிக்கலாங்க. அடுத்தது பாம்பு கத்திரியும் இன்னும் இருக்குங்க. ஒரு 4 கத்திரிக்காய் இருந்தாலே போதுங்க, சாம்பார் பொரியலுக்கு சூப்பராக இருக்கும். முட்டை கத்திரிக்காய் இருக்குங்க, அதையும் அறுவடை பண்ணிக்கலாம். பார்க்கவே அழகாக இருக்குங்க முட்டை கத்திரிக்காய். தேவதை கத்திரிக்காய் நீட்டாக இருக்கும், முட்டை கத்திரிக்காய் வந்து கொஞ்சம் குண்டா அந்த மாதிரி இருக்குங்க. இன்றைய அறுவடை பார்த்தீங்கன்னா பசுமையாக இருக்குங்க. பல ரகம் வெண்டைக்காய், பிறகு அவரை முதல் அவரை இப்போ தான் வந்திருக்கு. நிறைய பூ பிஞ்சுகள் இருக்குங்க. பல ரகம் கத்திரிக்காய், அதுக்கப்புறம் அத்திப்பழம் இதெல்லாம் இருந்துச்சு. அவரைக்காய் கொஞ்சம் வந்திருக்குங்க. எல்லாத்தையும் அறுவடை பண்ணியாச்சு. Thanks for வாட்சிங்.